கீழக்கரை நகராட்சிக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்த சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கத்திற்கு நகரமன்ற கூட்டத்தில் உறுப்பினர்கள் நன்றி தெரிவித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை நகராட்சி மாதாந்திர நகரமன்ற கூட்டம் கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் நகரமன்ற தலைவர் செகானஸ் ஆபிதா தலைமை வகித்தார். துணைத் தலைவர் ஹமீது சுல்தான், ஆணையர் ரங்கநாயகி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் நகராட்சி பகுதியில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் உள்ள நாய்களை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும், தெருவிளக்கு, குடிநீர், சுகாதார பணி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்திட வேண்டும் என உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டனர். மேலும் கீழக்கரை நகராட்சியின் 21 வார்டுகளில் வளர்ச்சி திட்ட பணிக்காக அதிக நிதி ஒதுக்கீடு செய்த சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கத்திற்கு துணைத் தலைவர் ஹமீது சுல்தான் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் தனித்தனியாக நன்றி தெரிவித்தனர். மேலும் இதில் 14 தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது.
நிதியளித்தவர்களுக்கு மன்றம் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவது, கமிஷனர் மேடம், இந்த மாதம் இறுதியில் நீங்கள் ரிலீவ் வரீங்க. நீங்கள் இதுவரை செய்த சேவைகள் எங்களுக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நீங்கள் மேலும் மேலும் உங்களோட பணி சேர்க்க எங்களோட வாழ்த்துக்கள் மேடம்.
சொல்லிட்டு இந்த நேரத்தில் வந்து மாண்புமிகு அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஆர்ஐ சார் வந்திருக்காரு. நீண்ட நாளாக வந்து இருந்தால என்னுடைய வார்டு 14, அதை எங்க இருக்குன்னு மேடத்தில் கேட்டால் தெரியாதுன்னுவாங்க. டேரக்டா போறேன்னு சொல்லி சொல்றிய. அவன் அலுவலகத்தை விட்டு வெளியே வர மாதிரி தெரியல. அது வந்து இது இல்லாம கொஞ்சம் வந்து ஸ்பீடா வந்து மூவ் பண்ணி.
வந்து நிதியை ஒதுக்கி தந்த நமது மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பாசத்துக்குரிய அண்ணன் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொல்லிட்டு போன மாதிரி அவங்க வார்டு இல்ல, அது திமுக சரி திமுக இல்லாத 21 பேருக்கும் கரெக்டான டோக்கன் கொடுத்த எங்கள் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த நன்றியை நம்ம எல்லாரும் தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கு அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இது உங்க வார்டுக்கும் சரி.